மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசிக்கு வந்து ஃபேமிலியா நம்ம பர்சனல் லைஃபா, ஃபேமிலியா ரிலேஷன்ஷிப் லைஃபா, ஃபேமிலியா வேலையா, இப்படி இருப்பாங்க. ஒரு ஜக்லிங்லேயே இருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஓகே ஃபைனலி எனக்கு இதுதான் ப்ரையாரிட்டி, இது செகண்டரியாக வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க இந்த மாதம். இவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக, போல்டானதாக இருக்கும். மேற்கொண்டு சில பேர் ரெஸ்பான்சிபிளாக நடந்துப்பாங்க. என் வீட்டுக்கு நான் தான் அதை செய்யணும், இதற்கான ஒரு விஷயத்த நான் வந்து முன்னிலையில் நின்று நடத்தணும் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பெரிய விஷயத்த அவங்க செய்ய போகிறாங்க, குடும்பத்துக்கு தேவையான பெரிய விஷயத்த செய்ய போகிறாங்கன்னு இருக்கு. ஸோ ஃபைனலி அதான் ரெண்டுலாம் இல்லை, ஃபஸ்ட்டு ஒன்று நான் கிளியர் பண்ணுறேன், ஒன்று முடிக்கிறேன், அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு வரேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர போகிறாங்க. அது இதுக்காக எந்த விஷயங்கள் என்னை விட்டு போனாலும் சரி, யாரை ஆப்போஸ் பண்ணாலும் அப்போசிஷன் கொடுத்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க.